இவரே நம்முடைய தேவன். யார் மரணத்தை ஜெயமாய் விழுங்குகிறாரோ அவரே நம்முடைய தேவன். இவருக்காய் காத்திருந்தோம், இவர் நம்மை ரட்சிப்பார். இவரே கர்த்தர். இவருடைய ரட்சிப்பில் களி கூர்ந்து மகிழுவோம் என்று சொல்லப்படும். ஹல்லேலூயா. நான் பண ஆசை பிடித்தவனாயிருந்தேன். ஹல்லேலூயா. கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். கடைசியாக மெடிக்கல் டிபார்ட்மெண்ட்ல நான் நெய்யூர் ஹாஸ்பிட்டல்ல படிக்கும் போது எனக்கு one year suspension, two two months suspension, one year detain, one year suspension, இதெல்லாம் ஏராளம் எனக்கு உண்டு. வாழ்க்கையில நிம்மதி இல்லை, நிம்மதியே இல்லை. ஏதோ ஆண்டவருடைய கிருபையினால் நல்ல மார்க்களோடு பாஸ் ஆகிவிட்டு என்னை டிஸ்மிஸ் பண்ண பார்த்தார்கள். நானும் ரெண்டு பேரை கொலை செய்துவிட்டு தற்கொலை பண்ண வேண்டும் என்று நினைத்தேன். வாழ்க்கை நிம்மதி இல்லாமதனால் அப்படி. ஆனால் வேலை படித்து முடித்த பின்பு கனடாவில் எனக்கு வேலை வந்தது. ஹல்லேலூயா. சவுதியில அரம்கோ அமெரிக்கன் ஆயில் கம்பெனியில எனக்கு சான்ஸ் வந்தது. என்னுடைய கிளாஸ்மேட்ஸ் எல்லாம் சவுதியில அமெரிக்கா சவுதியில அரம்கோவிலையும் அமெரிக்காவிலையும் மஸ்கட்லையும் குவைத்திலும் பல இடங்கள்ல இருக்கிறார்கள். ஆனால் கர்த்தர் என்னை ஊழியத்துக்கு அழைத்தபடியால், ஆண்டவர் இயேசு என்னை சந்தித்து ஊழியத்துக்கு அழைத்தபடியினால், ஹல்லேலூயா, அதையெல்லாம் விட்டுவிட்டு இந்த பரிசுத்தமான வேதாகமத்தை கையில் தூக்கி இருக்கிறேன். Raimus Baron shall you Raikalauntus Garden Morala Bosia. One year suspensionல என் தாய் தகப்பனுக்கு நான் பாரமா இருக்கக்கூடாது. ஒரு ஆஸ்பத்திரியில நூறு ரூபாய் மாசம் நூறு ரூபாய் சம்பளம் கிடைத்தால் போதும் என்று சொல்லி வத்தலகுண்டுல ஒரு ஹாஸ்பிட்டல்ல வேலைக்காக போனவன் நான். என் கையில ஒரு கூலிங் கிளாஸ் மட்டும் உண்டு, வேற ஒன்று கையில் எடுக்கவில்லை. கையில் நிம்மதி இல்லை வாழ்க்கையில. இனி தாய் தகப்பனுக்கு பாரமா இருக்கக்கூடாது, அவர்களுக்கு நான் வேதனை கொடுக்க கூடாது, நான் அவர்களுக்கு வேதனையா இருக்கிறேனே என்று சொல்லி துக்கத்தோடு கூட நான் வத்தல குன்றிற்கு சென்றேன். கையில எக்ஸ்ட்ரா துணி ஒண்ணு எடுக்கவில்லை. ஒரு ஹாஸ்பிட்டல்ல வேலை பார்க்கலாம், யாரும் தெரியாத இடத்துல ஒளித்து வேலை பார்ப்போம், மாதம் நூறு ரூபாய் கிடைத்தால் அதில் போதும். அன்னைக்கு நூறு ரூபாய்னா இன்னைக்கு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மதிப்பு இருக்கும், மினிமம் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு மதிப்பாக இருக்கும். வேலை பார்க்கலாம்னு போனேன். கையில துணி எடுக்கவில்லை. வத்தலகுண்டு பஸ் ஸ்டாப்ல இறங்கி நின்று சுற்றிலும் முற்றிலும் பார்க்கிறேன். பார்க்கும்போது அங்க ஒரு ஹாஸ்பிட்டலோ அது ஒரு பெரிய டவுனாக தெரியவில்லை. கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். அப்படியே நின்று யோசித்தேன். கையில திரும்ப போகிறதுக்குள்ள பைசா மட்டும்தான் கையில இருக்கிறது. யோசித்தேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கையில எக்ஸ்ட்ரா துணி இல்லையே, ராத்திரி எங்க தூங்குவேன் என்று சிந்தித்தேன். யாரையும் தெரியாது, எங்க தூங்குவேன் என்று சிந்தித்தேன். இன்றைக்கு ராத்திரி ஏதாவது சாப்பிட்டேன் என்றால் நாளைக்கு திரும்ப வீட்டுக்கு போக காசு இருக்காது என்று எண்ணினேன்.
ராத்திரி பஸ் ஸ்டாண்டில் தூங்கினால் போலீஸ் வந்து என்னை அரெஸ்ட் பண்ணி என்ன பண்ணும் என்று சிந்தித்தேன். இதெல்லாம் சிந்தித்த போது என் உள்ளத்திலே பயங்கர வேதனை. ஹல்லேலூயா. இதற்கிடையிலே நான் சந்தோஷமாய் வைத்திருந்த கூலிங் கிளாஸ் கீழே விழுந்து உடைந்தது. அன்னைக்கு லேசா சகனம் பார்க்கிற பழக்கம் உண்டு, கைரேகை பார்க்கிற பழக்கம் உண்டு. ஏனென்றால் வாழ்க்கையில நிம்மதி இல்லை. ஆகவே இதெல்லாம் நான் செய்து கொண்டிருந்தேன். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். கூலிங் கிளாஸ் கீழே விழுந்து உடைந்த உடனே நினைக்கிறேன், என் வாழ்க்கை எங்க போனாலும் நிம்மதி இல்லை, எங்க போனாலும் நிம்மதி இல்லை. உடனேயே நின்று சிந்தித்து இதே பஸ்ல ஏறி திருப்பி போய் விடுவோம், இல்லாவிட்டால் வத்தல குண்டில் வேதனைப்பட வேண்டிய நிர்பந்தமான நிலைமைகள் வரும் என்று எண்ணி அதே பஸ் மறுபடியும் திரும்ப மதுரைக்கு வருகிற பஸ்ல ஏறி உட்கார்ந்து தார தாரையாய் கண்ணீர் விட்டு அழுதேன். வாழ்க்கையில நிம்மதி இல்லை, வாழ்க்கையில அலைச்சல், என் கண்ணீருக்கு முடிவில்லை, என் பெற்றோருக்கு வேதனைக்கு மேல் வேதனை கொடுக்க எனக்கு விருப்பம் இல்லை. ஒன் இயர் சஸ்பென்ஷன், எத்தனையோ காரியங்கள் இருக்கிறது. நீதிக்காகத்தான் அப்பொழுதும் போராடினேன். எந்த கெட்ட நடத்தைக்காக எனக்கு தண்டனை இல்லை, நீதி நியாயத்துக்காகத்தான் அப்பொழுதும் போராடினேன். எல்லா எந்த இடத்திலும் சாட்சியாய் நிற்பக்கத்தக்கதாக கர்த்தர் என்னை பலப்படுத்தினார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். வீட்டிலே வந்து பார்க்கிறேன். வீட்டிலே வரும்போது வீட்டிலே நான் அருமையா வைத்திருந்த அந்த காலத்துல ஷோலாப்பூர் பெட்ஷீட் அப்பதான் வரும். என் அப்பாவுக்கு பொன்னாடை போர்த்தின ஒரு ஷோலாப்பூர் பெட்ஷீட் இருக்கிறது. அதை ஜன்னல்ல இருந்து யாரோ திருடி விட்டு போய் விட்டார்கள். அங்க போனா கூலிங் கிளாஸ் உடையுது, இங்க போனா இருக்கிறதெல்லாம் திருடிட்டு போறார்கள், மறுபக்கம் போனா சஸ்பென்ஷன். வீட்டில் என் தாய் தகப்பனுக்கு என்ன நினைச்சு வேதனை கண்ணீர். என்னுடைய வாழ்க்கையிலே அன்று ராத்திரி தற்கொலை பண்ண வேண்டும், இனி உலகத்தில் வாழ வேண்டாம் என்று சொல்லி நினைச்சேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஒரே ஒரு சிறு காரணத்துக்காக அன்றைக்கு தற்கொலைக்கு போகிறதை விட்டு விட்டு ராத்திரி முழுதும் அழுதிருக்கிறேன். என்னுடைய வாழ்க்கையே கண்ணீர், என் வாழ்க்கையே வேதனை, என் வாழ்க்கையே ஏழாம் நரகம். அல்லேலூயா. என்னுடைய பத்தாவது வயசுல, ஆறாவது நாலாவது வயசுல டாக்டர் ஜெயசேன் அவர்கள் புத்தேரி ஆஸ்பத்திரியில வைத்து எனக்கு வயிற்று பாகத்தில் ஒரு ஆபரேஷன் செய்திருக்கிறார். என்னுடைய பத்தாவது வயது வரும்போது அவர் நெய்யூர் ஆஸ்பத்திரியில் இருந்தார். நெய்யூர் ஆஸ்பத்திரியில வைத்து திரும்ப அவரை என்னை கொண்டு காட்டின போது அதில் ஒரு கட்டி வளர்ந்து கொண்டே வந்தது. என்ன சொன்னாரோ தெரியவில்லை, என்னை வீட்டுக்கு எடுத்துக்கொண்டு போனார்கள். ஹல்லேலூயா. அங்கே மார்த்தாண்டம் காலச்சந்தையில ஊழியக்காரர் வந்திருந்த போது, வல்லமையான ஒரு ஊழியக்காரர் ஆண்டவருடைய செய்தியை கொடுத்து கொண்டிருந்த போது அவர் சொன்னார், நான் தேவனுடைய ஊழியக்காரன், ஆஸ்பத்திரி உங்களை கைவிட்டிருந்தாலும் யார் உங்களை கைவிட்டிருந்தாலும், மருந்து கைவிடப்பட்டு நீங்கள் நோயில அவஸ்தைப்பட்டு கஷ்டப்பட்டு கொண்டிருந்தாலும் உங்களுக்காக நான் ஜெபிப்பேன், இயேசு குணமாக்குவார் என்று சொன்னார். என்னை என்னுடைய தாயார் கொண்டு நிறுத்தி விட்டு முழங்காலில் நின்றார்கள். அவர் ஒரே ஒரு வார்த்தை கை வைத்து ஹீல் என்று ஒரு வார்த்தை சொன்னார், சுகமாகட்டும் என்று சொன்னார். ஆறு வருஷமாய் வளர்ந்து கொண்டிருந்த கட்டி என் சரீரத்தை விட்டு அப்படியே சில நாட்களிலே மாய்ந்து போனது. அந்த பத்தாவது வயதிலே நானும் இப்படி ஒரு ஊழியக்காரனா மாற வேண்டும், உண்மையான ஒரு ஊழியக்காரனா மாற வேண்டும் என்கிற ஒரு ஆர்வம் வந்தது. ஆனால் பத்து வயது ஆண்டு காலேஜ் படிக்கும் போதுதான் என் வாழ்க்கை தத்தளிப்பு, கண்ணீர், நரகம். அல்லேலூயா. ஆனால் கனடாவிலே சான்ஸ் வரும்போது, சவுதியில அரம்கோல சான்ஸ் வரும்போது ஆண்டவர் என்னை சந்திக்கிறார். ஆண்டவர் பர்மா பக்கம் நார்குண்டல் தீவில இந்திய பட்டாளக்காரனுக்கு சிகிச்சை செய்து கொண்டிருக்கும் போது ஆண்டவர் என்னை தொடுகிறார். மருந்து கைவிட்டவனை இயேசு குணமாக்கி அந்த இதுல இயேசுவை நான் ஏற்றுக்கொள்ள தேவன் வைக்கிறார். குடி மாறினது, சிகரெட் மாறினது, சீட்டாட்டம் மாறினது, சினிமா தியேட்டர் மாறி பிரேயருக்கு போகிற வாழ்க்கை வந்தது. என்னை வாழ்க்கையில் ஆண்டவர் பெரிய மாற்றத்தை தந்தார். ஹல்லேலூயா. அந்த ஆஸ்பத்திரியிலே டாக்டர்ஸ் கைவிட்ட டெத் ஸ்லிப் போட்ட மூன்று பேரை கர்த்தர் எழுப்பினார். பின்பு தேவன் ஊழியத்துக்கு அழைத்தார். ஊழியத்திற்காக நான் இங்கே கிறிஸ்தவர்கள் நடுவிலே ஊழியம் செய்யவே கூடாது என்பது என்னுடைய வேதனையும் பாரமுமாய் இருந்தது. வட இந்தியா போக வேண்டும் என்று விரும்பினேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பிரதர் அகஸ்டின் ஜெபக்குமார் கூட அந்த டெக்ரியான் சோன்ல போக வேண்டும் என்று விரும்பினேன். அவர் அப்பொழுது அங்கே ஒரு மிஷினரியா வந்திருந்தார். ஆகவே அங்கேதான் போக வேண்டும் என்று விரும்பினேன். ஆனால் கர்த்தர் என்னை அங்கே போக விடவில்லை. கிறிஸ்தவர்கள் நடுவிலே தான் உன்னுடைய ஊழியம், நீ கண்டிப்பாய் பேச வேண்டும், சத்தியத்தை திட்டவட்டமாய் பேச வேண்டும், தவறை தவறென்று பயப்படாமல் பேச வேண்டும் என்று கர்த்தர் சொல்லி கிறிஸ்தவர்கள் நடுவிலே கிறிஸ்தவர்கள் இயேசு கிறிஸ்துவை உண்மையாய் பின்பற்ற வேண்டும், கிறிஸ்தவர்கள் இயேசு கிறிஸ்துவை செம்மையாக அறிந்து கொள்ள வேண்டும், அந்த சுவிசேஷம் எல்லாருக்குள்ளும் போக வேண்டும். ஆகவே நீ கிறிஸ்தவர்கள் நடுவிலே ஊழியம் செய்ய வேண்டும் என்று கர்த்தர் திட்டமாய் சொன்னபடியினால் நான் வட இந்தியாவுக்கு போகாமல் கன்னியாகுமரி மாவட்டத்திலேயே ஊழியத்தின் பாதையிலே கர்த்தருக்காக நின்று கொண்டிருக்கிறேன். கடந்த நாட்களிலே கர்த்தர் செய்த அநேக அற்புதங்களையும் எல்லாவற்றையும் உங்களுக்கு முன்னாக அறிவித்தேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஏசாயா இருபத்தைந்திலே அவர் மரணத்தை ஜெயமாக விழுங்குவார். அக்காலத்திலே இவரே தேவன், இவரே கர்த்தர், இவருடைய ரட்சிப்பில் களிகூர்ந்து மகிழுவோம் என்று சொல்லப்படும் என்று தீர்க்கதரிசி சொல்லுகிறார். ஹல்லேலூயா. அதே தீர்க்கதரிசி ஏற்கனவே நாம் வாசித்த வசனம் ஏசாயா நாற்பத்தி நான்காம் அதிகாரம் ஆறாம் வசனத்திலே நாம் ஏற்கனவே வாசித்தோம். நான் முந்தினவரும் பிந்தினவரும் தானே, என்னை தவிர தேவன், ஆம், என்னை தவிர தேவன் இல்லை என்று இஸ்ரவேலின் ராஜாவாகிய கர்த்தரும் சேனைகளின் கர்த்தராகிய அவனுடைய மீட்பரும் சொல்கிறார் என்று அங்கே சொல்கிறார். அல்லேலூயா. யார் முந்தினவரும் பிந்தினவருமானவரோ அவர்தான் தேவன், அவரை தவிர தேவன் இல்லை. ஹல்லேலூயா. அவர் ராஜாவும் அவர்தான், மீட்பரும் அவர்தான். தேவனும் அவர்தான், ராஜாவும் அவர்தான், மீட்பரும் அவர்தான். மூன்று வேளை தேவனாக அவர் சிருஷ்டிகர். ஹல்லேலூயா. மீட்பராக ரிடீமர், பாவத்திலிருந்தும் சாபத்திலிருந்தும் நம்மை மீட்டெடுக்க வருகிறவர், ராஜாவாக உயிர்த்தெழுந்து ஆளுகை செய்கிறவர். ஆண்டவர் இயேசு இந்த உலகத்திலே இருந்தபோது அவர் யூதருக்கு ராஜா என்று சொல்லப்பட்டார். யூதருக்கு ராஜாவாக பிறந்திருக்கிறவர் எங்கே என்று கேட்டு பார்க்க போனார்கள். நீ ராஜாவோ என்று கேட்டார் பிலாத்து. நீ சொல்லுகிறபடிதான் சொன்னார். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். ஆகவே இயேசுடைய சிலுவையிலே பிலாத்து, அன்றைய ரோம ஆட்சியில் இருந்த பிலாத்து இயேசுடைய சிலுவைக்கு மேல யூதருக்கு ராஜா நசரேனா இயேசு யூதருக்கு ராஜா என்று எழுதி வைத்தார். ஹல்லேலூயா. ஆனால் இந்த இயேசுவை ஜனங்கள் எல்லாம் பிடித்து ராஜாவாக்க போனார்கள். மரித்தோர் எழும்பினார்கள், சப்பானிகள் நடந்தார்கள், ஊமையர் பேசினார்கள், செவிடர் கேட்டார்கள், பறவை குருடர்கள் பார்த்தார்கள், மரித்தோரை அவர் எழுப்பினார். அவர் அற்புதங்களை செய்த போது ஜனங்கள் கேட்டார்கள், கிறிஸ்து வரும்போது இதை பார்க்கலும் பெரிய அற்புதங்களை செய்வாரோ என்று கேட்டார்கள். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். அவர் கிறிஸ்துவாய் இருக்கலாம் என்று எண்ணி அவரை ராஜாவாக்க போனார்கள். ஆனால் அவர் சொன்னார், என்னுடைய ராஜ்யம் இந்த உலகத்துக்குரியதல்ல, என்னுடைய ராஜ்யம் இந்த உலகத்துக்குரியதல்ல. உலகத்திலே ஒரு ராஜ்யத்தை கட்ட இயேசு போராடவில்லை. உலகத்திலே ஒரு ராஜ்யத்தை கட்ட ஒரு தலைவராக மாற இயேசு விரும்பவில்லை. அவர் சீஷருடைய கால்களை கழுவி தாழ்மையை காண்பித்தார். ஆண்டவரும் போதகருமாகிய நானே உங்கள் கால்களை கழுவினதுண்டானால் நீங்களும் ஒருவருடைய கால்களை ஒருவர் கழுவுங்கள், இப்படி மனத்தாழ்மையோடு நடந்து கொள்ளுங்கள் என்று சொன்னார். Praise the Lord. அவர் ராஜாவா இருக்க விரும்பவில்லை. அவரை பிடிச்சு ராஜாவாக்க போன போது அவர் விலகி போனார். என்னுடைய ராஜ்யம் இந்த உலகத்துக்குரியதல்ல. ஆனால் அவர் உயிர்த்தெழுந்து இன்றைக்கு பரிசுத்தவான்களின் ராஜாவாக இருக்கிறார். தேவ பிள்ளைகளுக்கு ராஜாவா இருக்கிறார். அவரை விசுவாசித்து உண்மையாக ஏற்றுக்கொண்டு அவருக்கு வார்த்தைக்கு கீழ்ப்படுகிற மக்களுக்கு அவர் ராஜாவா இருக்கிறார். அவருடைய உள்ளங்களிலே அவர் ஆவியானவராய் வந்து வாசம் பண்ணுகிறார். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். கொலோசெயர்கள் நிருபம் ஒன்னாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனம், கிறிஸ்துவானவர் மகிமையின் நம்பிக்கையாய் உங்களுக்குள் இருப்பதே அந்த ரகசியம். அவர் ஆவியானவராக தேற்றரவாளனாக வந்து அவர் நமக்குள்ளே வாசம் பண்ணுகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. அவர் ராஜாதி ராஜா, அவர் கர்த்தாதி கர்த்தா. ஆகவே முந்தினவரும் பிந்தினவரும் யாரோ அவரே தேவன். அவரை தவிர தேவன் இல்லை என்று இஸ்ரவேலின் ராஜாவாகிய கர்த்தரும் சேனைகளின் கர்த்தராகிய மீட்பரும் சொல்லுகிறார். இந்த மூன்று காரியத்தையும் வெளிப்படுத்தல் புஸ்தகம் ஒன்னாம் அதிகாரத்திலும் நாம் பார்க்கிறோம். வெளிப்படுத்தல் புஸ்தகம் ஒன்னாம் அதிகாரம் பத்தும் பதினொன்னும் வசனத்திலே யோவான் கர்த்தருடைய நாளிலே ஆவிக்குள்ளான போது பின்னாலே எக்கால சத்தம் போன்ற ஒரு சத்தம் கேட்கிறதை வெளிப்படுத்தல் ஒன்று பத்தாம் அதிகாரம் பத்தாம் வசனம் பதினோராம் வசனத்திலே நாம் வாசிக்கிறோம்.
கர்த்தருடைய நாளில் ஆவிக்குள் ஆவிக்குள்ளானேன்.
கர்த்தருடைய நாளில் ஆவிக்குள்ளானே.
அப்பொழுது எனக்கு பின்னால எக்கால சத்தம் போன்ற பெரிதான ஒரு சத்தத்தை கேட்டேன். அது, நான் அல்பாவும் ஒமேகாவும்
நான் அல்பாவும் ஒமேகாவும்
முந்தினவரும் பிந்தினவருமாயிருக்கிறேன்.
முந்தினவரும் பிந்தினவருமாக இருக்கிறேன்.
நீ காண்கிறது ஒரு புஸ்தகத்தில் எழுதி
பாருங்க, நான் அல்பாவும் ஒமேகாவும் முந்தினவரும் பிந்தினவருமாக இருக்கிறேன். ஏசாயா நாற்பத்தி நாலு ஆறு சொல்லுகிறார், முந்தினவரும் பிந்தினவரும் ஆகிய என்னை தவிர வேறே தேவன் இல்லை. வெளிப்படுத்தல் ஒண்ணுல ஒரு எக்கால சத்தம் கேட்கிறது. அந்த சத்தம் சொல்லுகிறது, நான் அல்பாவும் ஒமேகாவும். அல்பா ஒமேகான்னா ஆதி அந்தமும், அல்பா ஒமேகாவும் முந்தினவரும் பிந்தினவருமாக இருக்கிறேன். முந்தினவரும் பிந்தினவருமாக இருக்கிறேன். நீ காண்கிறதை ஒரு புஸ்தகத்தில் எழுதி எபேசு, சிமிர்னா, அல்லேலூயா, சர்தை, அல்லேலூயா, பிலதெல்பியா
பெர்கமு, தியத்தீரா, சர்தை, பிலதெல்பியா, லவோதிக்கேயா என்னும் பட்டணங்களில் உள்ள ஏழு சபைகளுக்கு அனுப்பியது.
சபைகளுக்கு எழுது என்று சொல்ல யோவான் திரும்பி பார்க்கும் போது நிலை மார்பருகே பொற்கச்சை கட்டி நிலையங்கி தரித்தவராய் ஏழு பொன்குத்து விளக்குகளின் நடுவிலே ஒரு நபர், மனுஷகுமாரனுக்கு ஒப்பான ஒருவர், இயேசு கிறிஸ்து ஒப்பான ஒருவர் அங்கே நிற்கிறார். அவருடைய தலைமயிர் எப்படி இருந்தது, கண்கள் எப்படி இருந்தது, வாயிலிருந்து இருபுறமும் கருக்குள்ள பட்டயம் புறப்பட்டது. பட்டயம்னு சொன்ன இந்த பட்டயம் இல்ல, வசனமாகிய பட்டயம், அல்லேலூயா, வார்த்தை ஆகிய பட்டயம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். புறப்பட்டது. அல்லேலூயா. அவருடைய பாதங்கள் உலைக்களத்தில் காய்ந்த வெண்கலம் போல் இருந்தது. அவருடைய முகம் சூரியனை போல பிரகாசித்தது என்றெல்லாம் கையிலே இருப்புக்கோல் இருந்தது சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த காட்சியை கண்டவுடனே யோவான் செத்தவனை போல விழுகிறார். உடனே அவர் யோவானை பிடித்து தூக்கிவிட்டு சொல்லுகிறார், நான்
பயப்படாதே, நான் முந்தினவரும்
பயப்படாதே, நான் முந்தினவரும் பிந்தினவரும் உயிருள்ளவருமாய் இருக்கிறேன்.
பிந்தினவரும் உயிருள்ளவருமாய் மரித்தேன், ஆனாலும் இதோ இதோ சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறேன்.
மரித்தேன், ஆனாலும் சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறேன்.
ஆமென்.
ஹல்லேலூயா. இப்ப பாருங்கள், ஏசாயா நாற்பத்தி நாலு ஆறுல ஒரே தேவன், அவர் முந்தினவரும் பிந்தினவருமாய் இருக்கிறார், அவர் தேவனாக இருக்கிறார், அவரே ராஜாவும் அவரே மீட்பருமாக இருக்கிறார். ஹல்லேலூயா. ராஜாவும் மீட்பரும் என்கிற இந்த சப்ஜெக்ட் எல்லாம் ரொம்ப டீப்பா ஆழமா இந்த ஒரு சாப்டர்ல இதை போல ஒன்பது சாப்டர் இருக்கு. தெய்வத்துவத்துல மட்டும் தேவனை குறித்து தேவனுக்கும் நமக்கும் உள்ள ரிலேஷன்ஷிப்பை எல்லாத்தையும் கொண்டு வந்து பரலோகத்துக்கு நம்மை கொண்டு போவதற்காக, நம்மை அவரை போல மாற்றுவதற்காக அவர் நம்மை போல மாறின அந்த மகத்தான காரியங்களை வரும் நாட்களில் இந்த ஏழு நாட்களுக்குள்ளே நாம் சிந்திக்க போகிறோம். ஹல்லேலூயா. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். இப்பொழுது அவர் சொல்லுகிறார், மரித்தேன், ஆனாலும் இதோ சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறேன். முந்தினவரும் பிந்தினவருமானவர் மரித்தேன், ஆனாலும் இதோ சதா காலங்களில் உயிரோடு இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். ஹல்லேலூயா. மரிப்பதற்கு அவர் மீட்பர் மரிக்க வேண்டும். நம்மை பாவத்திலிருந்து மீட்டெடுக்க அவர் ரத்தம் சிந்த வேண்டும். ரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவ மன்னிப்பு இல்லை என்று பரிசுத்த வேதாகமம் ஆதி முதல் அந்த வரைக்கும் சொல்லுகிறது. ஹல்லேலூயா. ஆகவே மீட்பராக நம்மை மீட்டெடுக்க கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், அவர் மரிக்க வேண்டியதாயிற்று. மீட்பர் என்பதற்கு ஆங்கில வேர்ட் ரிடீமர். ரிடீமர்னா அதுக்கு அர்த்தம் என்னன்னா, ரிடீம் என்பதற்கு அர்த்தம் டு பை பேக், திரும்ப வாங்குகிறது. ஒருத்தன் விட்டுட்டான், விட்டு போட்டதை திரும்ப வாங்குறது. அல்லது பேங்க்ல கொண்டு கொஞ்சம் நகையை அடகு வச்சுட்டு பணத்தை கொஞ்சம் எடுத்துட்டோம். ஹல்லேலூயா. இந்த விலைக்கு அதுக்குள்ள அந்த பணத்தை கொடுத்து விட்டு, கிரயத்தை கொடுத்து விட்டு அதை திரும்ப எடுக்கிறது, அதுதான் ரெடீம். ஆதாம் பாவம் செய்த போது, பாவத்தில் அவர்கள் விழுந்து போன போது, விழுந்து போன ஆதாமை ஏவாளையும் மனுக்குலம் முழுவதையும் மீட்பதற்காக பாவத்திலிருந்து மீட்டு, சாபத்திலிருந்து மீட்டு, மரண பயத்திலிருந்து மீட்டு, மரணத்திலிருந்து மீட்டு, மரணமில்லாத வாழ்வை திரும்ப அளிப்பதற்காக, தேவன் பாவத்தினாலே தேவனை விட்டு பிரிந்த வாழ்க்கையை மறுபடியும் தேவனோடு இணைத்து, ஹல்லேலூயா ஹல்லேலூயா, தேவனோடு உள்ள உறவை அப்பா பிதாவே என்று அவரை கூப்பிட்டு அவருடைய பிரசன்னத்தை, மகிமையை, ஆசீர்வாதங்களை நாம் சுதந்தரிப்பதற்கு, நம்மையும் தேவனை ஒப்புரவாக்குவதற்காக ஹல்லேலூயா அவர் ஜீவனை கிரயமாய் கொடுத்து, ஜீவனை விலையாய் கொடுத்து அவர் நம்மை விலைக்கு வாங்கினார். Praise the Lord. அதனால ஒன்று கொரிந்தியர் ஆறாம் அதிகாரம் இருபதாம் வசனம் சொல்லுகிறது, கிரயத்தில் கொல்லப்பட்டீர்களே, கிரயத்தில் கொல்லப்பட்டீர்களே, விலை கொடுத்து வாங்கப்பட்டீர்களே. ஹல்லேலூயா. விலை கொடுத்து நம்மை வாங்கி இருக்கிறார். நாம் அவருக்கு சொந்தம். நாம் அவரை விசுவாசிக்கும் போது, நாம் அவரை ஏற்றுக்கொள்ளும் போது, ஆவியாக அவர் உயிர்த்தெழுந்தவர், ஆவியானவராக அவர் கிரியை செய்கிறார். இன்று ராத்திரி நம் நடுவிலே அவர் உலாவிக் கொண்டிருக்கிறார். விசுவாசிகளுடைய உள்ளத்திலே அவர் வர ஆயத்தமாயிருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையை மாற்றி அமைக்கிறார். உலகத்திலே தோன்றி எந்த மனுஷனையும் பிரகாசிக்கிற ஒளியே அந்த மெய்யான ஒளி. இயேசு சொன்னார், நான் உலகத்துக்கு ஒளியா இருக்கிறேன், என்னிடத்தில் வருகிறவன் இருளில் இராமல் அவன் வெளிச்சத்திலே நடப்பான். ஹல்லேலூயா. நம்முடைய உள்ளத்திலே அவர் வந்து நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற இருளை அவர் மாற்றுகிறார். வாழ்க்கையில் இருக்கிற வேதனையை மாற்றுகிறார். வாழ்க்கையில் இருக்கிற கண்ணீரை மாற்றுகிறார். வாழ்க்கையில் இருக்கிற மரண பயத்தை மாற்றுகிறார். வாழ்க்கையிலே மெய்யான விடுதலை தருகிறார். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நான் மெடிக்கல் டிபார்ட்மெண்ட்ல வேலை பார்த்தவன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றுல நான் இயேசுவை சந்திக்கும் பாக்கியம் எனக்கு கிடைத்தது. கடந்த முப்பத்தி ஏழு ஆண்டுகளாக எனக்கு டாக்டர் அவர்தான். கடந்த முப்பத்தி ஏழு ஆண்டுகள் இயேசுதான் டாக்டர். அதற்கு முன்னதாக ஆஸ்பத்திரி, நெய்யூர் ஆஸ்பத்திரி ரெக்கார்டை பார்த்தா மாசத்துல மூணு நாளாவது நான் அட்மிட் ஆக வேண்டும், மாசத்துல ரெண்டு நாளாவது அட்மிட் ஆக வேண்டும். அப்படி நான் அடிக்கடி நோயில் ஆகப்படுவேன். ஆனால் இந்த முப்பத்தி ஏழு வருடங்கள் ஹல்லேலூயா, இயேசு கிறிஸ்துவே என்னுடைய பெரிய டாக்டராக இருக்கிறார். சகல வியாதியை உன்னை விட்டு விலக்குவேன் என்று சொன்னவர் விலக்குகிறார். விசுவாசிக்கிற ஒவ்வொருவருக்கும் அதை செய்வார். விசுவாசித்து கீழ்ப்படுகிற ஒவ்வொருவருக்கும் அதை செய்வார். நான் ஆணித்தரமாய், தைரியமாய், கம்பீரமாய் இந்த வார்த்தையை உங்களுக்கு அறிவிக்கிறேன். நான் அனுபவிக்கிறதை அறிவிக்கிறேன். என்னுடைய மகள் பிஇ செகண்ட் இயர் படிக்கிற மகள் பிறந்தது முதல் இதுவரை நோய் என்று ஆஸ்பத்திரி மருந்து அவளுக்கு இல்லை. தெர்மாமீட்டர் வாயில வச்சு பார்த்து டெஸ்ட் பண்ண வேண்டியது வரவில்லை. காய்ச்சல் எல்லாம் வந்தது, நோய் வந்தது, மரண வியாதி வந்தது. இயேசு குணமாக்கினார். இயேசு குணமாக்கி கொண்டிருக்கிறார். நல்லவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. ஆகவே யார் முந்தினவரும் பிந்தினவருமோ அவர்தான் தேவன். இயேசு இங்கே வெளிப்படுத்தல் புஸ்தகத்திலே உயிர்த்தெழுந்த பின்பு அவர் மகிமையை சுதந்தரித்த பின்பு அவர் சொல்லுகிறார், நான் அல்பாவும் ஒமேகாவும் முந்தினவரும் பிந்தினவருமாயிருக்கிறேன். மரித்தேன், ஆனாலும் இதோ சதா காலங்கள் உயிரோடு இருக்கிறேன். மரித்தார், அவர் உயிர்த்தெழுந்தார். மீட்பராக நம்ம விலை கொடுத்து வாங்குவதற்காக, நம்மை அவருடைய பிள்ளைகளாக பெற்றெடுப்பதற்காக, நம்முடைய பாவமர நம்மை தம்முடைய மாசற்ற ரத்தத்தினால் கழுவி நம்மை பரிசுத்தப்படுத்துவதற்காக. ஒரு துணியில அழுக்கப்பட்டா தண்ணி வச்சு கழுவலாம், சோப்பு கூட போட்டு அதை கிளீன் பண்ணிடலாம். ஒரு மனிதன் மனசாட்சியில உண்டாகிற பாவக்கரை நீங்குவது எப்படி?
பாவக்கரையை நீக்குவது எப்படி? நம்முடைய பாவங்களை அவர் சிலுவையிலே சுமந்தார். பிள்ளை செய்த பாவத்தை தகப்பன் சுமக்கிறார். எபிரேயர் ரெண்டு பதினாலு சொல்லுகிறது, பிள்ளைகள் மாம்சத்தை இரத்தத்தை உடையவர்களாக இருக்கிறபடியினால் அவரும் மாம்சத்தை இரத்தத்தை உடையவராகினார். நான் மார்த்தாண்டம் காலேஜில் வேலை படிக்கும் போது பையன்மாருக்குள்ள உள்ள விளையாட்டுல ஒன்று ரெண்டு சின்ன அப்பாரட்டஸ் எல்லாம் உடைஞ்சிட்டு, சின்னது பையன்மாருக்குள்ள நடந்தது, நான் ஒன்றும் செய்யல. ஆனா நான் தான் அதுல குற்றவாளின்னு அகப்பட்டேன். ஆக்சுவலா நான் ஒன்றும் உடைக்கல, ஆனா நான் தான் உடைச்சவனாக அகப்பட்டுக்கிட்டேன் பிரின்சிபால்கிட்ட. அப்போ காட்டி மற்றவர்களை காட்டி கொடுக்க முடியாது. அப்போ நான் தான் குற்றவாளி என்கிறது அங்க உறுதி செய்தாச்சு. என்ன காலேஜில் இருந்து நீக்கணும். அப்ப இவ்வளவு உயர்ந்தா இருக்கும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். காலேஜில் இருந்து நீக்கணும், எனக்கு படிப்பு போயிடும். எனக்கு பப்பா வந்து ஒரு அஞ்சாறு நாள் பிரின்சிபால் ஆபீஸ்ல காவல் நின்னார். எனக்காக ஜாமீன் எடுக்க, என்னை காப்பாற்ற, எனக்கு நல்ல வாழ்வு கிடைக்க, நான் படிச்சு முன்னேற, நான் வாழ்க்கையில உயர்ந்து வர நஷ்ட ஈடை எனக்கு அப்பா வந்து கட்டினார். ஒரு அல்லேலூயா சொல்லுவோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பாவத்திலே நாம் விழுந்து போன பாவிகள் நம்மை பாவச் சேற்றிலிருந்தும் பாவச் சாக்கடையிலிருந்தும் பாவத்தின் சாபத்திலிருந்தும் பாவத்தின் சம்பளமாகிய மரணத்திலிருந்தும் மரண பயத்திலிருந்தும் நம்மை தூக்கி எடுத்து நமக்கு புது வாழ்வு தர நம்முடைய அப்பா பிள்ளைகள் மாம்சத்தை இரத்தத்தை உடையவர்களாயிருக்க அவரும் அவர்களைப் போல மாம்சத்தை இரத்தத்தை உடையவரானார். ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்தமான நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நான் அடிக்கடி ஏசப்பாவை நினைக்கும் போது, என் ஆண்டவரே, இவ்வளவு பெரிய ஒரு வாழ்வை எனக்கு தந்தீரே, இவ்வளவு ஒரு பாக்கியத்தை தந்தீரே. இப்பொழுதும் பைபிளை எடுத்தா ஒரு முத்தம் கொடுத்துக்கிட்டு தான் அதிக நேரமும் நான் எடுப்பேன். நான் அவ்வளவு பெரிய சமாதானத்தை சந்தோஷத்தை வாழ்க்கையில கண்டிருக்கிறேன். முழங்கால தேவ சமூகத்தில் கிடக்கும் போது, ஜெபிக்கும் போது, ஆண்டவருடைய அன்பு வந்து நிரம்பும் போது, ஆண்டவருடைய பாதத்தை பிடிச்சு கட்டி முத்தம் செய்து அழுகிறது போல கமந்து கிடந்து முத்தம் செய்கிற நேரம் உண்டு. காரணம், அவ்வளவு பெரிய சமாதானத்தை சந்தோஷத்தை எனக்கு தந்தார். எனக்கு மட்டுமல்ல, என்னுடைய ஊழியத்திலே, என் அப்பா என்னை ஏற்படுத்தின ஊழியத்திலே எத்தனையோ மக்களுடைய கண்ணீரை தேவன் துடைத்திருக்கிறார், துடைத்துக் கொண்டும் இருக்கிறார். ஹல்லேலூயா. எத்தனை கோடி நாவுகள் இருந்தாலும் அவரை துதிக்க போதாத அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஹல்லேலூயா. ஆகவே அவர் மரித்தார், உயிர் ஆனாலும் இதோ சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறேன் என்று சொன்னார். தேவனும் மீட்பரும் ஆயாச்சு. ஒரே நபர் தேவனானவர் மீட்பராக தன்னை காட்டுகிறார். நான் ஏசாயா நாற்பத்தி நாலுல சொன்னேன், தேவனும் என்னை தவிர தேவன் இல்லை என்று இஸ்ரவேலின் ராஜாவாகிய கர்த்தரும் சேனைகளின் கர்த்தராகிய அவனுடைய மீட்பரும் சொல்லுகிறார். இங்க வெளிப்படுத்தல இயேசு கிறிஸ்து நான் முந்தினவரும் பிந்தினவருமான தேவன் என்று தன்னை அறிமுகப்படுத்துகிறார். தனக்கு அட்ரஸ் கொடுக்கிறார். ஹல்லேலூயா. வேண்டாம், மரித்தேன், ஆனால் இந்த சதா காலங்களில் உயிரோடு இருக்கிறேன். சதா காலங்களில் உயிரோடு இருக்கிறவரை தொழுது கொண்டார்கள் என்று நாள் வெளிப்படுத்தல் நாலாம் அதிகாரம் எட்டு ஒன்பது வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். இயேசு சதா காலங்களில் உயிரோடு இருக்கிறவர். சரி, இனி ராஜா உண்டு. ராஜா தேவனும் அவர்தான், ராஜாவும் அவர்தான், மீட்பரும் அவர்தான். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நீங்கள் நேர வெளிப்படுத்தல் புஸ்தகத்துக்கு வருவீர்கள் என்றால், நாலாம் அதிகாரத்தில் வருவீர்கள் என்றால், ஒன்று ரெண்டு வசனத்தை நீங்கள் வாசிக்கும் போது, ஹல்லேலூயா, இவைகளுக்கு பின்பு
இவைகளுக்கு பின்பு இதோ பரலோகத்தில் திறக்கப்பட்டிருந்த ஒரு வாசலை கண்டேன்.
பரலோகத்தில் திறக்கப்பட்டிருந்த ஒரு வாசலை கண்டேன்.
முன்னே எக்கால சத்தம் போல என்னுடனே பேச நான் கேட்டிருந்த சத்தமானது,
ம். என்னோட பேச நான் கேட்டிருந்த சத்தமானது, இங்கே ஏறி வா,
இங்கே ஏறி வா, இவைகளுக்கு பின்பு சம்பவிக்க வேண்டியவைகள் உனக்கு காண்பிப்பேன் என்று விளம்பினது.
இனி சம்பவிக்க வேண்டியவைகளை உனக்கு காண்பிப்பேன் என்று விளம்பினது.
உடனே ஆவிக்குள்ளானேன்.
ஆவிக்குள்ளானே.
அப்பொழுது இதோ வானத்தில் ஒரு சிங்காசனம் வைக்கப்பட்டிருந்தது.
வானத்தில் ஒரு சிங்காசனம் வைக்கப்பட்டிருந்தது.
அந்த சிங்காசனத்தின் மேல் ஒருவர் வீற்றிருந்தார்.
சிங்காசனத்தின் மேல் ஒருவர் வீற்றிருந்தார்.
வீற்றிருந்தவர் பார்வைக்கு வச்சிரக்கல்லுக்கும்
பார்வைக்கு வச்சிரக்கல்லுக்கும் பதுமராகத்துக்கும் ஒப்பாக காணப்பட்டார்.
பதுமராகத்துக்கும் ஒப்பாயிருந்தார் ஒப்பாயிருந்தார். அந்த சிங்காசனத்தை சுற்றி
போதும். சிங்காசனத்தில் அவர் ராஜாவாக வீற்றிருக்கிறார். பரிசுத்தவான்களுக்கு அவர் ராஜா, இந்த உலகத்துக்கு அவர் ராஜா இல்லை, பரிசுத்தவான்களின் ராஜா. தேவன், மீட்பர், ராஜா. அடுத்த நாள் செய்தியிலே நாம தான் பார்க்க போகிறோம். கர்த்தருடைய பரிசுத்தமான நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அடுத்த நாளிலே தெளிவாக தேவன் ஒருவர், அந்த ஒருவர் இரு தன்மை உள்ளவர். பரிசுத்த வேதாம் சொல்ல இரு தன்மை உள்ளவர். நாளை தினம் ரொம்ப ஆழமான இன்றைக்கு முகவுரையாக இயேசு இன்றைக்கும் ஜீவிக்கிறார், இன்றைக்கும் அவர் நல்லவராக இருக்கிறார்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவர் இன்றைக்கும் ஜீவிக்கிற தேவன், மாறாதவர். அவர் உயிரோடு இருக்கிறார். இன்றைக்கு அன்றைக்கு செய்த அற்புதங்களை இன்றைக்கு செய்கிறார். உலகத்தின் முடிவருந்த சகல நாட்களிலும் நான் உங்களோடு கூட இருக்கிறேன் என்று சொன்னாரே, கூட இருக்கிறார் என்கிற அந்த உண்மையை சாட்சிகளோடு கூட சொல்வதற்காக முகவுரையாகத்தான் சொல்லுகிறேன். அடுத்த நாட்களிலிருந்து ஆழமாக ஹல்லேலூயா எல்லா கேள்விகள், யார் யாருக்கு என்னென்ன கேள்விகள் தெய்வத்துவத்தில் வருகிறதோ அத்தனை கேள்விகளுக்கும் பதில் வரும் விதத்தில் நாளைய தினத்திலிருந்து தெளிவாக நான் அதை கூறுவேன். அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்தமான நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. இது அவருடைய மூன்று மகிமை. இங்கே இது மறைக்கிறது. ஹல்லேலூயா. கர்த்தர் பிதாவின் மகிமையில் இயேசு கிறிஸ்து தேவனாக கர்த்தராக இருக்கிறார். இயேசு கிறிஸ்து மூன்று மகிமையோடு வரப்போகிறார். வாசியுங்கள். இன்றைக்கு முகவுரையாகத்தான் நான் பேசுகிறேன். நாளை தினத்திலிருந்து கேள்விகள், தெய்வத்துவத்தில் வருகிற எல்லா விதமான கேள்விகளுக்கும் தெளிவான பதிலோடு உங்களுக்கு முன்னாக ஆண்டவருடைய வார்த்தை அறிவிப்பேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். வாசிங்கள் லூக்கா ஒன்பது இருபத்தி ஆறு. லூக்கா ஒன்பது இருபத்தி ஆறு. வாசிங்கள்.
என்னை குறித்தும் என் வார்த்தைகளை குறித்தும் எவன் வெட்கப்படுகிறானோ அவனை குறித்தும் மனுஷகுமாரனும்
மனுஷகுமாரனும் தம்முடைய மகிமையோடும் பிதாவின் மகிமையோடும் பரிசுத்த தூதர்களின் மகிமையோடு வரும்போது வெட்கப்படுவார்.
தம்முடைய மகிமையோடும் பிதா பிதாவின் மகிமையோடும் பரிசுத்த தூதர்களின் மகிமையோடும் வரும்போது வரும்போது வெட்கப்படுவார் வெட்கப்படுவார்.
மூன்று மகிமையோடு இயேசு கிறிஸ்து மனுஷகுமாரன் வரப்போகிறார். நாம் வாசித்தோம் வெளிப்படுத்தல் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் பதினொன்றிலே, நான் முந்தினவர் பிந்தினவர் என்று இயேசு சொல்லுகிறார். மரித்தேன், ஆனால் இதோ சதா காலங்களில் உயிரோடு இருக்கிறேன் என்று இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார்.